Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாஸ்துபடி வீடு அமையணும், வீடு புதுசா வாங்கணும், புதுசா கட்டணும், அப்பார்ட்மெண்ட்ல இருக்க யாராக இருந்தாலும் இந்த 5 செடிகளை, இந்த 5 செடிகளை ஒரே இடத்துல வச்சு நெய் தீபம் ஏற்றி கொண்டு வாருங்கள். உங்க வீட்டோட வாஸ்து பிரச்சனைக்கு ஒரு வாஸ்து நிபுணர் கிடைப்பாங்க. வாடகை வீட்டுல இருக்கவங்க சொந்த வீட்டுக்கு போவீங்க. கடன் கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க உங்க கடனை தீர்த்துருவீங்க. அதாவது தொட்டார் சினுங்கி, கருந்துளசி, கற்றாழை, பவளமல்லி, பிரண்டை, இந்த 5 செடிகளையும் ஒண்ணு போல வைத்து அந்த இடத்துல வந்து நெய் தீபம் ஏற்றி வரும் பொழுது அந்த இடத்துல பொருளாதார மாற்றம், முன்னேற்றம் கிடைக்கும். கடன் இருந்துச்சுன்னா கடன் கட்ட முடியும். உங்களுக்கு சொந்த வீடு அமையும். வீடு வந்து வாஸ்து சரியில்லைன்னா வாஸ்துபடி மாற்றுவதற்குண்டான ஒரு வாஸ்து நிபுணர் கிடைப்பாங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும்.